ஒரு பசுவை அமாவாசை அன்னைக்கு தாத்தாக்கு திதி, அப்பாவுக்கு திதி சொல்லிட்டு கீரை வாங்கிட்டு கொண்டு போய் பசுக்கு ஆட்டி ஆட்டி கொடுக்குறீங்க. அதே இதை பீஃப்னு விற்கிறான், கொண்டு போய் சாப்பிட முடியுது. எப்படி முடியுது? இதுதான் ஹிப்போக்ரஸின்னு சொல்லுவாங்க. நமக்கு உண்மையாகவே இரக்கம் இருந்துச்சுன்னா, நான் எத்தனையோ ஃபேமிலிஸில் பார்த்துருக்கேன், காலையில் மத்தியானம் ராத்திரியெல்லாம் Non veg சாப்பிட்ருக்க ஃபேமிலிஸாக இருக்கும். ஆனால் அந்த வீடுகளில் இருக்க சில குழந்தைங்க மட்டும் என்ன சொல்கிறாங்க, இது எனக்கு தப்பாக படுதே, இது நம்ம செய்யக்கூடாது, நான் ஏன் செய்யணும், அம்மா இனிமேல் நான் அதை சாப்பிடல, நீ சாப்பிடாம இரு, ஆனால் உனக்கு ரசம் மட்டும்தான், தொட்டுக்கிறது கூட ஒன்றும் கொடுக்கறதில்ல, சோறு ரசம். இது பிளாக்மெயிலிங். ஒரு குழந்தை தன்னோட அறிவை, இயற்கையான ஒரு அறிவை பயன்படுத்தி அதை திருந்தி வாழணும்னு நினைக்கிற போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஆஸ் அ சொசைட்டி ஃபஸ்ட்டு அவனை என்ன சொல்கிறோம்? உனக்கு நீ எங்கே போனாலும் சாப்பாடு கிடைக்காது, சில கண்ட்ரீஸில் உனக்கு எப்போவுமே கிடைக்காது அப்படிலாம் சொல்லி பயமுறுத்துகிறோம். கிடையவே கிடையாது. யார் ஒருத்தருக்கு இயற்கையாகவே இரக்கம் இருக்குதோ அவங்களுக்கு எந்த குறையும் வராது. என்ன காரணம்னா, நான் எந்த உயிருக்கும் ஒரு கெடுதல் செய்ய மாட்டேன்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னு சொன்னால் இந்த பிரபஞ்சமே அவங்கள காப்பாற்றுறதுக்காக இறங்கி வரும். நான் எந்த உயிருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன்னு சொன்ன பிறகுது நம்ம உயிருக்கு எந்த கெடுதலும் நடக்காது. நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ கூட ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் 135 பேர் அந்த ஃப்ளைட்டில் இருந்திருக்காங்க. 130 காந்தஹார் பக்கத்தில் நினைக்கிறேன், 134 பேர் இறந்துட்டாங்க ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில். ஒரே ஒருத்தர் மட்டும் உயிரோடு வந்தார். என்ன காரணம்? இதுதான். உங்கள் உயிர் எந்த காலத்துலேயும் உங்களை விட்டு போகாது. ஏன்னா நம்ம இன்னொரு உயிருக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதுதான் வள்ளலார் சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறார் வள்ளலார், இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கிறது எதுக்காக வந்திருக்கீங்க? தியான ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கீங்க. தியானம் செய்வதன் மூலமாக நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்கிறோம். இறைவனோடு நமக்கு இருக்கிற தொடர்பை நாம் வலிமையாக்குறோம். இறைவன் ஃபஸ்ட்டு இறைவன் இருக்கிறாங்கிற நம்பிக்கையே நம்மள பல பேருக்கு கிடையாது. இல்லை சார், நான் நெதம் கோவிலுக்கு போவேன், அது அனுஷ்டானத்தில் வரும். அனுஷ்டானம், சம்பிரதாயம் இதெல்லாம் வேற. கடவுளோட நம்ம தொடர்பை ஏற்படுத்திக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, கடவுள் என்ன செய்கிறாரோ அதை நம்ம செய்யணும். தேவோ பூஜ்யாத் தேவம் எஜேத் அப்படின்னு ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்லுது. அது என்னன்னா, நீ கடவுளை உணரணும் அப்படின்னு சொன்னால் நீ கடவுளாக ஆகணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் இன்ஜினியர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? இன்ஜினியர் ஆகணும், படித்து இன்ஜினியர் ஆகணும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நான் சிவில் இன்ஜினியர் ஆகணும், அதுதானே உண்மை. அது மாதிரி நாம் வந்து எப்போவுமே இரவாமல் வாழலாம் அப்படிங்கிறத வள்ளலார் வந்து சொல்கிறாரு. நாம் இறக்காமல் வாழணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? எது ஒன்று இறப்பதற்கும் நாம் காரணமாக இருக்கக்கூடாது. நாம் எப்போ எந்த ஒரு உயிரையும் கொல்லவில்லையோ அப்போது நம்முடைய உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராது. இதுதான் வள்ளலார் மாதிரி ஞானிகள், புத்தர் மாதிரி ஞானிகள், நம்ம பிரம்மரிஷி மாதிரி இந்த மாதிரி ஞானிகள்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த விஷயம். இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக இயற்கையிலேயே பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன், உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்கவும் மறக்காது. யானை இருக்கு இல்லையா, ஒரு யானையை வந்து இங்கேருந்து யூஎஸ்க்கு கூட்டிகிட்டு போகணும்னு வச்சுக்கோங்க. ஃப்ளைட்டை வந்து யானையோட வெயிட் வந்து யானை அசையாமல் இருக்குமா? வீடு அசையாமல் தின்னும், யானை அசைஞ்சு தின்னுன்னு பழமொழியே இருக்குது. யானையினால் அசையாமல் இருக்க முடியாது, இப்படி இப்படி அசைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். காலை இந்த அதோட வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 4 காலையும் மாற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? குதிரை, மாடு 4 காலையும் ரவுண்ட் பேசிஸில் மாற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அதால் ஆடாமல் இருக்க முடியாது. இப்படி ஆடுற ஒரு யானையை எப்படி அமெரிக்காவுக்கு கொண்டு போகலாம் இந்தியாவில் இருந்துன்னா, வெரி சிம்பிள். யானையை நிற்க வச்சுருவாங்க. அதோட காலுக்கு அடியில் இருக்குல்ல கோழி குஞ்சு இருக்குது பாருங்கள். கோழி குஞ்சை ஏன் விடுறாங்கன்னா, கோழி குஞ்சும் ஒரு இடத்துல இருந்து நகலாது. குஞ்சாக இருக்கும்போது நீங்கள் பாருங்கள், கோழி குஞ்சு விற்கிறவன் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு அட்டை பாக்ஸு வச்சுருப்பான், அதில் 100 குஞ்சு இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அது மாதிரி குஞ்சை வந்து நிற்க வச்சுருவாங்க அந்த யானை சுற்றி. அந்த யானை என்ன பண்ணுதான், பிரெயினில் போய் அதுக்கு போய் ஸ்பெஷல் கமாண்ட் அது போகுது. ஒரு உயிர் இருக்குது கீழே, காலை தூக்குனா செத்துரும் சொல்லிட்டு காலை தூக்காது. அசைஞ்சா இந்த பக்கம் இருக்க குருவி செத்துரும், அதனால அசையாதான், இப்படியே நிற்கிதான். ஒரு மிலிட்ரி மேன் அட்டென்ஷன் பொசிஷனில் நிற்கிற மாதிரியே நிற்கிதான் அந்த யானை. அப்படி தான் அந்த யானையை ஒரு ஊர் நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் யானை புல் சாப்பிட்றப்போ பாருங்கள், கொஞ்சம் புல்லை எடுத்துக்கிட்டாலும் 4 தடவை இப்படி உதறும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யானை சாப்பிட்றப்போ பாருங்கள். ஏன்னா அதில் இருக்க சின்ன எறும்பை கூட சாப்பிட்றக்கூடாதுன்னு பார்க்கும். பியூர் வெஜிடேரியன்னா யானையை சொல்லலாம். பசுமாடு அதுவும் அப்படி தான், ஸ்மெல்லுலே கண்டுபிடிச்சிரும் பசுமாடு. அதில் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா. நீங்கள் திதி பண்ணிவிட்டு அந்த வாழைப்பழத்தை கொண்டு போய் பசுமாட்டை கொடுத்து பாருங்கள், சாப்பிடாது. ஏன்னா அதில் கர்மா இருக்குது, அதனால் அதை சாப்பிடாது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், தெரியும்.
அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ஆற்றுல தான் விடுவாங்க. ஏன்னா பசுமாட்டுக்கு வச்சாங்கன்னா சாப்பிடாது. அது மாதிரி இந்த உயிர்கள் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் வந்து இயற்கையாகவே அது வந்து இன்னொரு உயிருக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிது. அதே இது இந்த பக்கம் வந்து பாருங்கள், அதே இயற்கையில் சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் என்ன பண்ணுது? மாமிச உணவை முக்கியமான உணவாக வச்சுருக்குது. அந்த அவங்களோட ஹேபிட் பாருங்கள். இதோட இந்த யானை ஆகட்டும், மான் ஆகட்டும், குதிரைகள் ஆகட்டும், இதெல்லாம் எப்படி வாழுதுன்னு பாருங்கள். 10,000 15,000 ஒன்றா சேர்ந்து அதனால வாழ முடியுது. யானை 60-70 யானை வாழ முடியுது. அதனால ஒரு சோஷியல் நெட்வொர்க் இருக்குது அதில். இதே இது நீங்கள் சிங்கத்தை பாருங்கள், இருக்கிறதே 5-6 பேர் தான் ஒன்றா இருப்பானுங்க. அந்த 5-6 பேர்லையும் லயன் ஷேர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த வேலைக்கும் வராது அந்த சிங்கம், எதுக்குமே போகாது. யாரா போய் கஷ்டப்படுவான்னா லேடிஸ், ஒரு 4 லேடிஸ் இருப்பாங்க. அவங்க தான் எவன்டா சிக்குவான்னு பார்த்து ஓடி பிடிச்சி போய் அவனை அடித்து எடுத்துட்டு வந்தால் நம்மால் எந்திரிச்சு வருவார். வந்து 75% சாப்பிட்டோம். மீதி 6 பேருக்கும் அந்த 25% அதில் சாப்பிட முடியாத பார்ட்டும் இருக்கும், அதனால் சாப்பிட முடியாது. ஸோ 25% என்ன சாப்பிடுமோ அதான் 6 பேர் சாப்பிடணும். ஆனால் அந்த லயன் என்ன பண்ணுது? மேல் லயனு 75%. அதுவும் போய் ஹண்ட் பண்ணது யார்? வேட்டையாடுனது கூட அது இல்லை. எவ்வளவு ஒரு நேர்மையற்ற ஒரு விஷயம் பாருங்கள். ஏன்? அசைவம் சாப்பிட்றதுனால வருது. நீ என்ன சாப்பிட்றியோ அதான் உன் குணம். ஸோ நல்ல குணமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சைவம் தான் சாப்பிடணும். இதுதான் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம். வள்ளலார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து பலவிதமான பிரயத்தனம் பண்ணுறீங்க, முயற்சிகள் பண்ணுறீங்க, பலவிதமான டெக்னிக்ஸை கற்றுக்கிறீங்க, அபியாசம் பண்ணுறீங்க, சாதனைகள் பண்ணுறீங்க. எதுக்காக? நாம் கொஞ்சமாவது நல்லவனாகணும், நம்ம வந்து கடவுளை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதற்கு நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் வள்ளலார் இது எல்லாத்தையும் மறுக்கிறார். வள்ளலார் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறார், கருணையை முதற் சாதனமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம கருணையோடு இருந்தால் போதும், எல்லாமே நம்மளை நோக்கி வந்துடுது. அதுதான் வள்ளலாருடைய போதனைகளில் மிக சிறப்பான போதனை. பின்ன நான் அதெல்லாம் கற்றுக்க வேணாமா சார்? நான் இதை தேவையே இல்லை. அதுக்கு நல்ல உதாரணம் நான் தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே எதுவுமே பிடிக்காது. அது ஏன்னு எனக்கு தெரியலை, இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த ப்ராக்டிஸ் எனக்கு நான் பழகின ஆட்கள், பத்ரிஜியை நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் பார்த்துருக்கேன். மதுரையில் ஒரு விழா நடந்தது, அப்போ பத்ரிஜி வந்திருந்தாங்க. சைவ உணவு பேரணின்னு ஒன்று நடத்தணும். அதில் ஒரு யானையை தான் ஃபஸ்ட்டு, அதில் பெரிய ஒரு படுதாகணும். அப்போ ஃப்ளெக்ஸு கலாச்சாரம் கிடையாது. ஒரு பெரிய துணியில் நான் சைவம் நீங்கள் சைவமா அப்படின்னு ரெண்டு பக்கம் எழுதி ஒரு யானை மேலே போட்டு அந்த ஒரு ஊர்வலத்தை நாங்கள் நடத்தினோம். அப்போது ஒரு வள்ளலார் சம்மந்தமாக ஒரு ஸ்பீச் இருந்தது. நான் தான் அந்த ஸ்பீச்சும் மதுரையில் அந்த ஒரு மேடையில் பேசினேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ். அது மதுரையில் வடக்கு மாசி வீதி மேல மாசி வீதி சந்திப்பு. அங்கே ஆலால சுந்தர விநாயகர் கோவில்னு ஒரு கோவில். அந்த கோவிலோட வாசலில் நாங்கள் பெரிய மேடை போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அப்போ தான் மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த நேரம் பார்த்து மழை வருது. என் பக்கத்தில் தான் சுவாமிஜி உட்காந்துருந்தாங்க. அவர் இப்படியே என்னை ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறமா 2 minutes கண்ணை மூடி ரெண்டு இது ஏதோ செஞ்சார். மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் மழை வரலை. மீட்டிங் முடிஞ்ச பிறகு தான் மழை வந்துச்சு. என் பக்கத்தில் அந்த சுவாமிஜி பண்ணதை நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் வள்ளலாரை பற்றி ஒரு ஸ்பீச் இருந்தது, அதை நம்ம பேசணும். அதை நான் பிரிண்ட் ஃபார்ம்லேயும் வச்சுருக்கேன். இப்போவும் என்கிட்ட அதை பார்த்தா எனக்கு அந்த மீட்டிங் நடந்த டேட்டு அதெல்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். நான் எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இயற்கையான ஒரு அறிவோடு இன்னொன்று வந்து பத்ரிஜி சம்மந்தமாக நான் சொல்லணும்னா, நம்ம சூர்யா மேடம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவர் கேட்பாராம், நீங்கள் தமிழ்நாட்டில் தானே பிறந்திருக்கீங்க, தமிழ்நாட்டில் வாழ்கிறீங்கல்ல, ஏன் வள்ளலாரை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்கீங்கன்னு கேட்பாராம். நீங்கள் ஒரு இடத்துல வாழ்கிறீங்க, அங்கே ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் விஸ்டம் ஒன்று இருக்குது, அது நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம ஏன் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குன்னா, நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், வீட்டில் டிவி வாங்கி வச்சுருக்கோம். டிவியை விட ஒரு அபாயகரமான ஒரு பொருள் உலகத்தில் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. நீங்கள் நம்புனா நம்புங்க, யாராவது எனக்கு தெரியாமல் கூட என் வீட்டுக்கு வந்து பாருங்கள், நான் டிவி வாங்கவே இல்லை. எல்லாரும் டிவி வாங்கலைன்னா வசதி இருக்காதுன்னு நினச்சிக்குவானுங்க. அவனுங்களை கூப்பிட்டு சொல்லுவேன், நான் 4 வீடு வாங்கியிருக்கேன், டிவி தான் வாங்கலைன்னு. ஏங்க சில பேர் துக்கம் விசாரிப்பானுங்க வீட்டுக்கு வந்து, சார் வீட்டில் சின்ன குழந்தை, என் பொண்ணு இருக்கா, சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க, எப்படி சார் டிவி வாங்காம, சார் எப்படி சார், ஏன் சார் வாங்கலை அப்படின்னு துக்கம் விசாரிப்பானுங்க. நான் கேட்பேன், உங்கள் வீட்டு ஹாலில் ஒரு 100 அடிக்கு ஒரு பள்ளம் தோண்டிட்டு நீ சும்மா இருப்பியா, உன் குழந்தைய அங்கே விளையாட விடுவேன்? என்ன சார் எப்படி சார் விட முடியும், பின்ன எதுக்கு டிவி வாங்கி வச்சுருக்கேன்னு கேட்பேன். அது 100 அடி பள்ளம். அது குழந்தைங்க எப்போ உள்ளே விழுவாங்க, என்ன நடக்கும், எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அவன் நடந்து போயிட்டுருக்கான் தெருவில். நீங்கள் இந்த லாஜிக்கை யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு நான் ஏன் அது ஆபத்தானது சொல்கிறேன்னு தெரிஞ்சிடும். ஒரு சின்ன பொண்ணு எதிரில் வந்துட்டுருக்கா, ஒரு சின்ன பையன் போகிறான்னு வச்சுக்கோங்களேன் டீனேஜில்.
என்னதான் இருந்தாலும் டக்குன்னு பார்ப்பாங்களா எதிரில்? இல்லை அந்த பொண்ணு பார்த்தா இவன் தலையை குனிஞ்சுக்குவான்ல, இதானே இயற்கையாக நடக்கும். ஆனால் டிவியில் நம்ம என்ன பண்ணுறோம்? கண்ணை திறந்துட்டு ஆன்னு பார்க்குறான்ல. அதுதான் சைக்காலஜிக்கலி ப்ராப்ளத்துக்கு, எல்லா ப்ராப்ளத்துக்கும் அதான் அடிப்படை. நம்ம சமுதாயம் சீர்கெட்டு போகிறதுக்கு, ஒழுக்கம் கெட்டு போனதுக்கு காரணமே இந்த தொலைக்காட்சி தான். தொலைக்காட்சி வந்து ஏன் கூடாதுன்னு மேல் மாடின்னு ஒரு புக்கு இருக்குது. நீங்கள் இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் போனீங்கன்னா வாங்கி படித்து பாருங்கள். மேல் மாடின்னு ஒரு அந்த புக்கோட பேர். மேல் மாடின்னு அவங்க சொல்கிறது பிரெயினை சொல்கிறாங்க, உடம்புல மேலே இருக்கிறனால மேல் மாடி. அதில் அவங்க வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லி டிவியை தான் சொல்கிறாங்க. ரொம்ப பேர் இருக்கீங்க, நீங்கள் டிவி பார்க்குறத குறைச்சிருப்பீங்க, ரைட்டு. ஆனாலும் அது வாங்காமலே இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ பின்னே வள்ளலாருக்கு வருவோம். வள்ளலார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நால்வகை ஒழுக்கம்னு சொல்கிறாரு. அந்த நால்வகை ஒழுக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்திரிய ஒழுக்கம், நம்ம உடம்பால் நம்ம புலன்களை வச்சு நம்ம செய்கிற ஒழுக்கம். அதுக்கப்புறம் கரண ஒழுக்கம். கரணம்னா என்னது? மனசு, கரண ஒழுக்கம். அதுக்கப்புறமா ஜீவ ஒழுக்கம், உயிரை வச்சு வருது. மனசுக்கு முன்னாடி உயிர் தானே முதல்ல வருது, அதனால் ஜீவ ஒழுக்கம். இந்த உயிருக்கு உண்டான ஒழுக்கங்கள்லாம் இருக்குது. நாம் இன்னும் இந்திரிய ஒழுக்கத்துக்கே போகல. அதுக்கப்புறம் கரண ஒழுக்கம் இருக்குது. கரண ஒழுக்கத்துக்கு அப்புறம் என்னது? ஜீவ ஒழுக்கம். லாஸ்ட்டாக இருக்குது ஆன்ம ஒழுக்கம். பெரிய பெரிய ஞானிகள் ஆன்ம ஒழுக்கத்தில் இருப்பாங்க. அதனால தான் அவங்க எல்லாரையும் ஒன்றா பார்ப்பாங்க. ஆன்ம ஒழுக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எறும்புலேருந்து யானை வரைக்கும் எல்லாரும் ஒன்று தான். ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஆன்மா இருக்குது, அதுதான் ஆன்ம ஒழுக்கம். இப்படி எல்லா உயிரையும் தன் உயிர் போல ஒருத்தர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரால் சிக்கன் சூப் சாப்பிட முடியுமா? முடியாது. இப்போ இங்கே வந்திருக்கல பல பேர் மேக்சிமம் ஒரு 80% நீங்கள் சாப்பிடாம தான் இருப்பீங்க. அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்ககிட்டே ஒரு ஆபத்து இருக்குது, மற்றவங்கள சாப்பிட நீங்கள் அலோவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது ரொம்ப ஆபத்து. அது உங்களுக்கு வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டதை விட ஆபத்தானது. திருமூலர் இதை தான் சொல்கிறார். நீ சாப்பிட இருக்கலாட்டி இன்னொருத்தனை சாப்பிடுன்னு சொன்னாலே நீ காலியும் பாரு, பண்ணியாக தான் பிறப்ப. அடுத்த பேர் அவ்வளோ கேவலமாக திட்டுவார். திருவள்ளுவர் யாரையும் திட்டாதான்னு சொல்லுவார். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, இனிய சொல்ல தான் சொல்லணும் சொல்கிற அவரே ஒருத்தனை பார்த்து ரொம்ப கேவலமாக திட்டுவார். என்ன தெரியுமா? தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிதூன் உண்பானை எங்கனம் ஆளும் அருள். ஒரு மனுஷனுக்கு டேய் உனக்கு சரியாக படிப்பு வராது, சாபம் வர்றப்போ சொல்கிறேன், கோவத்தில் சொல்கிற போது உனக்கு படிப்பு வராதுடா, உனக்கு நல்ல பொண்டாட்டி கிடைக்க மாட்டா, உனக்கு நல்லா சோறு கிடைக்காது, என்ன வேணாலும் திட்டலாமா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் திட்டவே கூடாதான் ஒருத்தனுக்கு சாபம் வர்ற போது. அது என்ன தெரியுமா? உனக்கு கடவுளோட அருள் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதா சாபங்கள்லேயே உயர்ந்த சாபம். அந்த உயர்ந்த சாபத்தை திருவள்ளுவர் ஊன் உண்பவருக்கு சொல்கிறார், உன் உடம்பை வளர்க்குறதுக்காக இன்னொரு உடம்பை எடுத்து உன்னால் சாப்பிட முடிஞ்சதுன்னு சொன்னால் உனக்கு கடவுள் அருள் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறார். எவ்வளோ பெரிய சாபம் பாருங்கள். இதை நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணீங்க, இதை நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்கன்னா யாரையும் நீங்கள் சாப்பிட விட மாட்டீங்க. எப்படி உங்களுடைய அன்புக்குரியவர்களை, உங்கள் குழந்தைகளை, உங்கள் பெற்றோரை, உங்களுடைய நண்பர்களை, உங்கள் உறவினர்களை வந்து இவருக்கு கடவுள் அருள் கிடைக்காம போயிடும் நினச்சா உங்களுக்கு எப்படி துடிச்சு போகும்? அப்போ என்ன பண்ணணும்? சாப்பிடாது, ஒரு உயிரை கொண்டு சாப்பிடாது. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, நீங்கள் கவனிக்கணும். இது இப்போ வந்து நான் வந்து Non veg சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஃபுட் சாய்ஸாக எடுத்துகிட்டு விடக்கூடாது. ஏன்னா சில பேர் இருக்காங்க, நான் பூரி சாப்பிடுவேன் சார், ஆனால் இந்த சப்பாத்தியை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது, இப்போ இட்லி தான் சார் எனக்கு பிடிக்கும் சார், தோசை ஒத்துக்க மாட்டேன். இப்படி ஒரு ஃபுட் சாய்ஸஸ் வருது இல்லை, தோசை சாப்பிடுவேன், இட்லி சாப்பிட மாட்டேன். இது மாதிரி நான்வெஜ்ஜை ஒரு ஃபுட் சாய்ஸில் வச்சு விட்டுறக்கூடாது, அது தப்பு. நான் எந்த ஒரு உயிரையும் கொல்ல மாட்டேன். இந்த கொல்லாமை என்கின்ற விரதத்தை, இந்த கொல்லாமை என்கின்ற இந்த ஒழுக்கத்தை நான் பூண்டு ஒழுகுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு விட்டீங்கன்னா தான், நான் வந்து சாப்பிட்றவங்கள சொல்கிறேன், சாப்பிடாதவங்கள சொல்லலை. சாப்பிட்றவங்க தயவு செஞ்சு இதை சொல்லிட்டு விட்டு பாருங்களேன். உங்களுடைய பேர் இருக்கு இல்லையா, உங்கள் ஃபைலு, இந்த பிரபஞ்சத்தில் 2 ரிஜிஸ்டர் இருக்குது. இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், 100 எக்ஸாம்பிள் சொல்லுவேன் நான் அதுக்கு, ஆனால் டைம் இல்லை. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் 2 ரிஜிஸ்டர், ஒன்று ஒரு ரிஜிஸ்டரில் கில்லர்ஸ் கொல்றவங்க, இன்னொரு ரிஜிஸ்டர் கொல்லாதவங்க, நான் கில்லர்ஸ். நான் அந்த சொன்னேன் இல்லையா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு 134 பேர் இந்த ரிஜிஸ்டரில் இருக்கவன், ஒருத்தன் மட்டும் அந்த ரிஜிஸ்டரில் இருந்தான், அவனை தூக்கி வெளியே போட்டாங்களா? Very simple, very very simple. இந்த நான்வெஜ் சாப்பிட்டு தான் தீருவேன்னு சில பேர் பக்கிக்கு அலையுதில்ல, அவனுங்க ஒன்றுதம்மா சொல்லுவானுங்க, சார் நீங்கள் மட்டும் சாப்பிடாம இருந்து பாருங்க, இந்த உலகம் ஃபுல்லாக இந்த ஆடு மாடாக நிறைஞ்சிரும், கோழியாக. யார் சொன்னது அது? கிடையவே கிடையாது. நீங்கள் தாண்டா பண்ணை வச்சு வளர்க்குறீங்க அதை, சரியா? பண்ணையை வச்சு வளர்க்குறது யார்? நீங்கள் தான் வளர்க்குறீங்க அதை. அது தானாக வளர்ந்துச்சா? கிடையாது. தென் அமெரிக்க நாடு மெக்சிகோவில் ஒரு கடற்கரையில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்கடலில் மட்டும் வாழ்கிற திமிங்கிலங்கள், ஆயிரக்கணக்கான திமிங்கிலங்கள் இறந்து கிடந்திருக்குது.
யாருக்குமே தெரியல ஏன் எவ்வளவு ஒரே நேரத்தில் இறந்துச்சு, ஏன் அது கரை ஒதுங்கிருச்சு, அதோட பாடிஸ் கரை ஏன் ஒதுங்கிச்சு. மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டாங்க, அவங்களால முடியலை. அவன் வேற கண்ட்ரியோட சயின்டிஸ்ட்டுக்கு சொன்னாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் கண்டுபிடிச்ச சொல்லுங்கள், அது வேறு ஏதாவது ஆபத்தாக இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் கண்டுபிடிச்சி ஆகணும் சொல்லி சொன்னாங்க. எல்லா கண்ட்ரிஸ்க்கும் ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அதில் ஒரு சில பேர் பின்னி ரிசர்ச் பண்ணி, you will not believe, 12 வருஷம் ஆச்சு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா? ஆழ்கடலில் மட்டும்தான் இந்த திமிங்கலம் வாழும். அந்த திமிங்கலம் சாகணும்னா அதை மேலே கொண்டு வந்தால் போதும். அந்த டெம்பரேச்சரை அதுக்கு, ஏன்னா அது -30-40 தான் அதோட பிளட்டு டெம்பரேச்சர். அதை நீங்கள் மேலே கொண்டு வந்தீங்கன்னா அது இறந்துடும். அந்த இது எப்படி மேலே வந்துச்சு அப்படின்னா, அது வாழ்கிற இடத்துல அதுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குது. அந்த திமிங்களுக்கு உணவு பற்றாக்குறை. அந்த உணவு பற்றாக்குறையை என்ன பண்ணுறதுன்னு அவங்க என்னென்னமோ ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு எந்த ரிசோர்ஸஸும் கிடைக்கல. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்காக அது என்ன பண்ணிச்சு, ஒரு மீட்டிங் போட்டாங்க. ஒரு மீட்டிங் போட்டு எல்லாரும் வாங்க, இன்னைக்கு சாயந்தரம் பஞ்சாயத்து இருக்குது, கூப்பிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போது நம்ம இங்கே எல்லாருமே இங்கே இருந்தோம்னா எல்லாருமே இறந்துருவோம். அதனால் பாருங்கள் எவ்வளவு சோஷியல் திங்கிங் அதுக்கு இருக்குன்னு. வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள், இந்த 3 கேட்டகரி மட்டும் இங்கே இருங்க. இவங்களை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் ஆண்கள் மட்டும் இங்கே இருங்க. மீதி எல்லாரும் நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நம்ம மேலே போகிறோம் சொல்லிட்டு சீரியஸாக எல்லாருமே கிளம்பி மேலே வந்துட்டாங்க. மேலே வர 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 இறந்துக்கிட்டே வந்திருக்காங்க. தண்ணீரோட மேற்பரப்புக்கு வந்ததும் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்புறம் கரை ஒதுங்கின பிறகு தான் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்குது. அவங்களோட அந்த திங்கிங் பாருங்கள், தன்னோட சந்ததி அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து எதுக்காக சொல்ல வரேன்னா, இயற்கை வந்து எப்பவும் ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இப்போ யானைங்க இருக்கு இல்லையா, 50-60 யானை ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் எந்த யானை இன்னொரு யானையோட இனப்பெருக்கத்துக்கு போகணுங்கிறத தலைவி யானை தான் முடிவு பண்ணும். இன்னைக்கு நீ, அதுவும் ஒரு நாள் சொல்லும், நாள் கிழமை நட்சத்திரம் திதி எல்லாம் பார்த்து தான் அது சொல்லும். அதுக்கு அவ்வளோ அறிவு இருக்குது. அதை யாராவது மீறினாங்கன்னா தான் ஏய் ஒத்த யானை வருதும்பாங்கள்ல, அந்த மீறுதில் பனிஷ்மெண்ட், கெட் அவுட் அப்படின்னு சொல்லி அனுப்புறது. நான் சாதாரணமாக யானை வந்து தன்னோட கூட்டத்தை பெருக்கவே பெருக்காது. இன்னொன்று வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு தேவையான தண்ணீர் எங்கே இருக்குது, நமக்கு காற்று எந்த இடத்துலேருந்து வருது, இந்த காற்றினுடைய வெப்பம் என்ன, இது எல்லாத்தையும் அந்த யானை பார்க்குது. அது என்ன பண்ணுது, தன்னோட கூட்டத்தை அந்த உணவுக்கு ஏற்ற மாதிரி இனப்பெருக்கம் செய்யுது. அதுக்கு மேலே செய்யவே செய்யாது.